சமூக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவர பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, கமாஸை ஒழிப்பது மக்களின் கண்களில் மண்ணை தூவதற்கு சமம், இஸ்ரேல் மூத்த செய்தி தொடர்பாளர் டேனியல் ககாரி கருத்து. கமாஸின் பிரிவுகள் நேரடியாக போரில் ஈடுபடுவதை தவிர்ப்பதன் மூலம் தங்கள் வலிமையை காக்க தயாராகிவிட்டனர், கண்காணிப்பாளர்கள் தகவல். நெதன்யாகு மறைந்தவுடன் அவரது நினைவாக ஒரு தெரு அல்லது கலாச்சார மண்டபம் அல்லது அவரது பெயரில் ஒரு நீரூற்று கூட இருக்காது என்றும் அவர் அக்டோபர் ஏழு மட்டுமே நினைவு கூறப்படுவார், எதிர்க்கட்சித் தலைவர் லாபிட். வியட்நாமில் ரஷ்ய ஜனாதிபதி போரை ஊக்குவிப்பதற்கான தளம் என அமெரிக்கா விமர்சனம். இவை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பாலஸ்தீனத்திலிருந்து கமாஸ் படைகளை ஒருபோதும் ஒழிக்க முடியாது என்று இஸ்ரேல் ராணுவம் வெளிப்படையாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவத்தின் முதன்மை செய்தி தொடர்பாளர் ஒருவரை கமாஸ் தொடர்பில் புதன்கிழமை தங்களது கருத்தை பதிவு செய்துள்ளார். ஆனால் உடனடியாக சுதாகரித்துக் கொண்ட இஸ்ரேல் அரசாங்கம் கமாஸ் படைகளின் அழிவுதான் தங்களின் இலக்கு என்று அறிவித்துள்ளது. இஸ்ரேல் எல்லையில் கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி கமாஸ் படைகள் திடீரென்று முன்னெடுத்து தாக்குதலை அடுத்து எட்டு மாதங்களுக்கு மேலாக போர் நீடித்து வருகின்றது. ஆனால் காசா பகுதியில் இருந்தே இஸ்ரேல் ராணுவத்தால் கமாஸ் படைகளை ஒழிக்க முடியவில்லை, மாறாக பரவலாக அழிவை கொண்டு வந்துள்ளது. இந்த நிலையிலே இஸ்ரேல் ராணுவத்தின் ரியர் அட்மிரல் டேனியல் ககாரி கமாஸ் தொடர்பில் தமது கருத்தை வெளிப்படையாக பதிவு செய்துள்ளார். அதில் கமாஸ் படைகளை மொத்தமாக ஒழிப்பதாக இஸ்ரேல் கூறி வருவது மக்களின் கண்களில் மண்ணள்ளி வீசுவது போன்றது என்றார். மேலும் இஸ்ரேல் தரப்பால் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியவில்லை என்றால் கமாஸ் படைகளை ஒழிப்பது சாத்தியமற்றது என்றார். கமாஸ் என்பது சித்தாந்தம், ஒரு சித்தாந்தத்தை நம்மால் ஒருபோதும் அகற்ற முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கருத்தானது பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இதனிடையே தளபதி டேனியல் ககாரியின் கருத்துக்கள் இஸ்ரேலில் பூகம்பமாக கிளம்ப பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அலுவலகம் உடனடியாக பதிலளித்துள்ளது. மேலும் கமாஸ் படைகளை ஒழிக்கும் மட்டும் காசா மீதான தாக்குதல் தொடரும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். இஸ்ரேல் ராணுவத்தால் மட்டுமே கமாஸ் படைகளை ஒழிக்க முடியும் என்றும் இது கொள்கை முடிவு எனவும் பிரதமர் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் சார்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில் கமாஸ் அமைப்பை முற்றாக அழிக்கும் வரையில் எங்களது நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்படாது. கமாஸ் ராணுவம் மற்றும் நிர்வாக அமைப்பு கொண்டு கட்டமைப்பை முற்றாக அழிப்பதுதான் இந்த போரின் முக்கிய குறிக்கோள். இஸ்ரேலிய பாதுகாப்பு படை இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கமாஸ் படைகளை ஒழிக்கும் பொருட்டு இஸ்ரேல் ராணுவம் முன்னெடுத்து வரும் தாக்குதலில் சிறார்கள் மற்றும் பெண்கள் உட்பட கொல்லப்பட்ட பாலஸ்தீன மக்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறை கடந்துள்ளதாக கூறப்படுகின்றது.
இதேவேளை கமாஸ் போராளிகள் காசாவின் தெற்கு ரபா நகரில் இஸ்ரேலிய ராணுவத்துடனான தீர்க்கமான போர்களை தவிர்த்து வருகின்றனர். அதாவது அங்கு இஸ்ரேலிய படைகள் பாலஸ்தீன குழுவின் சில பிரிவுகளை தரையில் கண்டறிந்துள்ளனர். இதனால் கமாஸ் போராளிகள் தங்கள் குழுவின் பாதுகாப்பிற்காக தந்திரோபாயமான முறையில் தெற்கு ரபா நகரில் இஸ்ரேலிய ராணுவத்துடனான தீர்க்கமான போர்க்களத்தை தவிர்த்து வருகின்றனர். போர் ஆய்வுக்கான நிறுவனம் மற்றும் சிக்கலான அச்சுறுத்தல்கள் திட்டம் ஆகியவற்றின் அறிக்கை தெரிவிக்கின்றது. மேலும் கமாஸ் போராளிகள் ரபாவில் உள்ள போர் சுரங்கப்பாதை வலை அமைப்புகளில் தங்கியுள்ளனர் என்றும் அதே நேரத்தில் இஸ்ரேலிய படைகளின் வருகைக்கு முன்னர் வெடிக்கும் வகையில் இஸ்ரேலின் தாக்குதலினால் மோசமாக்கப்பட்ட நகரத்தில் உள்ள கட்டடங்களை தொலைதூரத்தில் வெடிக்க செய்கின்றனர் என்று அமெரிக்காவை தளமாக கொண்ட சிந்தனை குழுக்கள் தங்களது சமீபத்திய போர்க்கள புதுப்பிப்பில் தெரிவிக்கின்றன. தயாரிக்கப்பட்ட வெடிப்புத்தன்மை உடைய கட்டடங்கள் மற்றும் சுரங்கப்பாதைகளின் பயன்பாடு ரபாவில் உள்ள கமாஸின் பிரிவுகள் நேரடி ஈடுபாடுகளை தவிர்ப்பதன் மூலம் தங்கள் வலிமையை காக்க தயாராகிவிட்டதாக கூறுகிறது என்று போர் ஆய்வுக்கான நிறுவனம் மற்றும் சிக்கலான அச்சுறுத்தல்கள் திட்டம் அவர்களின் கூட்டு அறிக்கையில் கூறுகின்றது. கமாஸ் போராளிகள் செவ்வாயன்று தெற்கு காசா பகுதிக்கு அருகிலுள்ள இஸ்ரேலிய நகரத்தை நோக்கி தாக்குதல் ட்ரோன்களை தொடங்கினர். மேலும் புதன்கிழமை இஸ்ரேலின் அஸ்கெலோன் மற்றும் காசா பகுதியின் வடக்கே எல்லையிலுள்ள மற்றொரு நகரத்தை குறிவைத்து காசாவிலிருந்து ராக்கெட்டுகள் வீசப்பட்டன என்று அறிக்கை தெரிவித்துள்ளது. இவ்வாறான நிலையில் ரபா நகரின் கிழக்கு பகுதியில் வணிகப் பொருட்களை பாதுகாக்கும் பாதுகாப்பு பணியாளர்களின் குழுவை நோக்கி ராணுவம் வான்வெளி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் லாரிகளின் பாதுகாப்பு பணியிலிருந்து பத்து பாலஸ்தீன ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். மேலும் பலர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த இரண்டு நாட்களில் நடந்த இரண்டாவது சம்பவம் இதுவாகும். எனினும் இந்த சம்பவம் குறித்து இஸ்ரேல் ராணுவம் இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. மறுபுறம் நெதன்யாகுவின் தீவிர விமர்சகரான இஸ்ரேலின் எதிர்க்கட்சித் தலைவர் லாபிட் நெதன்யாகுவின் அரசியல் வாழ்க்கையின் நாட்கள் எண்ணப்படுகின்றன என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் எதிர்க்கட்சித் தலைவர் ஜார் லாபிட் பிரதமர் நெதன்யாகு மீது கடுமையான விமர்சனங்களை வெளியிட்டார். அவர் நாட்டில் கற்பனைக்கு எட்டாத சேதத்தை ஏற்படுத்துகிறார் என்றும் பாதுகாப்பு அமைப்பின் நம்பிக்கையை இழந்துவிட்டார் என்றும் லாபிட் கூறினார். இஸ்ரேலின் மாரிவ் செய்தித்தாளில் நடத்தப்பட்ட கருத்துக்களில் நெதன்யாகு இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தும் சேதம் கற்பனை செய்ய முடியாதது, அதை சரி செய்ய எங்களுக்கு பல ஆண்டுகள் ஆகும் என்று லேபிட் கூறினார். மேலும் நெதன்யாகு மறைந்தவுடன் அவரது நினைவாக ஒரு தெரு அல்லது கலாச்சார மண்டபம் அல்லது அவரது பெயரில் ஒரு நீரூற்று கூட இருக்காது என்றும் அவர் அக்டோபர் ஏழு அன்று மட்டுமே நினைவு கூறப்படுவார் என்றும் கூறியுள்ளார். நெதன்யாகுவின் அரசாங்கம் விரைவில் வீழ்ச்சியடையும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தேர்தல்கள் நடத்தப்படும் என்றும் லாபிட் கணித்துள்ளதாக கூறியுள்ளார். நெதன்யாகுவை சிறைக்கு பின்னால் பார்க்க தனக்கு தனிப்பட்ட விருப்பம் இல்லை எனவும் நெதன்யாகு மன்னிப்பு பெறுவதை எதிர்க்கிறேன் எனவும் கூறியுள்ளார்.
இதற்கிடையில் பாலஸ்தீன சட்டமன்ற உறுப்பினர் ஹெப்ரோனில் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. பாலஸ்தீன சட்டசபையின் சபாநாயகர் அஜிஸ் இட்வீக் சில நாட்களுக்கு முன்பு விடுவிக்கப்பட்ட பின்னர் ஹெப்ரோனில் இஸ்ரேலிய படைகளால் மீண்டும் கைது செய்யப்பட்டதாக வபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. எழுபத்தி ஏழு வயதான இட்விக் துஷ்பிரயோகம் மற்றும் மருத்துவ புறக்கணிப்பு குற்றச்சாட்டுகள் உள்ள நெகேவ் பாலைவனத்தில் உள்ள சிறையில் அக்டோபர் முதல் தன்னிச்சையாக சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் வபாவின் தகவலின்படி இஸ்ரேலிய படைகள் கெப்ரோனின் வடக்கே உள்ள பெய்ட் உம்மர் நகரில் வீடுகளை தாக்கி பல இளைஞர்களை கைது செய்தன என தெரிவித்துள்ளது. அடுத்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கிழக்கு ஆசிய சுற்றுப்பயணத்தின் இரண்டாவது விஜயமாக வியட்நாம் தலைநகர் ஹனோயை சென்றடைந்தார். வடகொரியாவிற்கு விஜயம் மேற்கொண்டதை அடுத்து இந்த பயணம் இடம்பெற்றுள்ளது. இந்த பிராந்தியத்தில் ரஷ்யா அனுபவிக்கும் ராஜதந்திர ஆதரவின் நிரூபமாக விளங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனில் தனது ஆக்கிரமிப்பு போரை ஊக்குவிப்பதற்காக ஜனாதிபதி புடினுக்கு இந்த விஜயம் ஒரு தளத்தை வழங்கியதாக புடின் விஜயம் குறித்து அமெரிக்கா விமர்சித்துள்ளது. ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவுடனான தனது உறவை மேம்படுத்தும் முயற்சியுடன் ரஷ்யாவுடன் வைத்திருக்கும் வரலாற்று உறவுகளை வியட்நாம் தற்போது வரை பேணுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளில் வடக்கு வியட்நாமில் புதிய கம்யூனிஸ்ட் அரசுக்கு சோவியத் யூனியன் வழங்கிய முக்கிய ராணுவ, பொருளாதார மற்றும் ராஜதந்திர ஆதரவுக்கு ரஷ்யாவுடனான வியட்நாமின் உறவுகள் நெருக்கமானவை மற்றும் பல தசாப்தங்களுக்கு பின்னோக்கி செல்கின்றன. இந்த நிலையில் புடினின் இந்த விஜயத்தின் போது வர்த்தகம், கல்வி மற்றும் எரிசக்தி பிரச்சினைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் என ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆயுத ஏற்றுமதி, உக்ரைன் உடனான போர் மற்றும் வளர்ந்து வரும் பொருளாதாரங்களில் பிரிக்ஸ் குழுவில் இணைவதற்கு ஹனோய்க்கு மாஸ்கோவின் வாக்குறுதி அளிக்கப்பட்ட ஆதரவு குறித்தும் கலந்துரையாடப்படும் என ஆய்வாளர்களால் எதிர்பார்க்கப்படுகின்றது. உக்ரைனுக்கு எதிரான படையெடுப்பு மீதான சர்வதேச தடைகளுக்கு மத்தியில் ரஷ்யாவிலிருந்து வியட்நாமின் ஆயுத இறக்குமதி அண்மைய காலமாக குறைவடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.